எப்பவுமே பார்த்தோன்னா லோ பிபியாகவே இருந்துகிட்ருக்கும். திடீர்னு அவங்களுக்கு ஒரு கிடினஸ் வர்றது, இந்த மாதிரியான சோர்வாக, அது எண்ணெய் பசை குறைவதனால் ஏற்படக்கூடிய தேய்மானங்களுக்கும் வலிகளுக்கும் இந்த நம்ம பார்க்க. வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, நம்மளோட அன்றாட வாழ்வில் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு ஹெல்த் ட்ரிங்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய பேருக்கு இன்றைக்கு வயது வித்தியாசம் இல்லாமல் அந்த மூட்டுகளில் வலி, அதுவும் குறிப்பாக முழங்கால் மூட்டுகளில் வலி ஏற்படுறது, இடுப்பில் வலி ஏற்படுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாயின்ஸ்லேயும் ஏற்படக்கூடிய வலிக்கு ஒரு நல்ல தீர்வாகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா கண் சார்ந்த பிரச்சனைகள், ஐசைட் ப்ராப்ளம் இருக்குது இல்லையா, லாங் சைட் இருக்குது, சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா ஷார்ட் சைட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி கண்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் பார்த்தோன்னா டீ அடிக்ட் அல்லது காஃபி அடிக்டாக இருக்காங்க இல்லையா, ஸோ அதற்கு ஒரு நல்ல ஒரு மாற்றாகவும் இருக்கக்கூடியதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா டாக்டர் சங்கீதா சித்தான சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம மருத்துவம் சார்ந்த பல்வேறு விதமான வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறோம், அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ இந்த இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளை சுற்றியே வீடு ஓரங்களில் இருந்து கிடைக்கக்கூடியது, அதே சமயத்தில் அதனுடைய மருத்துவ பலனை வந்து நம்ம ரொம்ப யோசிக்காமல் இதை வந்து என்னென்னா வெளிநாடுகளில் இதை வந்து டேப்லெட் ஃபார்ம்லாம் அல்லது பவுடர் ஃபார்மில் டேப்லெட் ஃபார்ம்ல எல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேஷண்ட் கேட்குறாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றத. முருங்கைக்கீரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதை வந்து அதனோட ஹெல்த் பெனிஃபிட் முழுமையாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்கு தான். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து முருங்கைக்கீரை நல்லது அப்படின்னாலும் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கஷ்டமாக சொல்கிறது, எங்களுக்கு இருக்க டைம் ஷெட்யூலில் வந்து இந்த முருங்கைக்கீரையை அதை உருவி எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்றது நிறைய பேரோட கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் கூட முருங்கைக்கீரை வந்து சில பேருக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சிரமங்களில் இருந்து நம்ம எளிமையான முறையில் எடுத்துக்கிறதுக்கும் அதனுடைய முழுமையான மருத்துவ குணம் நம்ம உடலில் வந்து உறிஞ்சப்படுவதற்குமான முறையில் தான் இந்த Soup மெத்தட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சூப்பு தானே அப்படின்னு நினைக்காதீங்க. அதில் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் முழுமையாக நம்ம கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத இன் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த முருங்கைக்கீரை வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதாவது மூட்டுகளில் வந்து பயன்படக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக முழங்கால் மூட்டு இந்த மாதிரியான கணுக்காலில் ஏற்படக்கூடிய வலி, குதிங்கால் வலியாக இருக்கட்டும், அல்லது லேடிஸ்க்கும் வந்து பார்த்தோன்னா அந்த ஆஃப்டர் டெலிவரி ஏற்படக்கூடிய பேக் பெயினுக்கு, அது மாதிரி வந்து கழுத்தில் ஏற்படக்கூடிய வலி, இந்த மாதிரி ஒவ்வொரு மூட்டுகள்லையுமே வந்து சினோவில் ஃப்ளூயிட் இருக்கும் இல்லையா, அந்த சினோவில் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது எண்ணெய் பசை குறைவதனால் ஏற்படக்கூடிய தேய்மானங்களுக்கும் வலிகளுக்கும் இந்த நம்ம பார்க்க போகிற Soup வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய பீட்டா கரோட்டின் இருக்கும். ஸோ இந்த பீட்டா கரோட்டின் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு வந்து கண்களுக்கான தேவை, அதாவது கண்களினுடைய நரம்புகளை பலப்படுத்துவதற்கும் அதனுடைய ரெட்டினா வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணதுக்கும் கார்னியல் ஸ்ட்ரென்த்துக்கும் பயன்படக்கூடிய அளவு இந்த முருங்கைக்கீரையில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. பீட்டா கரோட்டின் நிறைய இருக்கக்கூடிய பொருள். ஸோ இதை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் போது இது என்ன பண்ணும் அப்படின்னா லிவரை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதன் மூலமாக நம்மளுடைய கண் பார்வை திறனை பலப்படுத்துவதற்கு ரொம்ப பயன்படக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய விட்டமின் மினரல்ஸ் எல்லாமே இருக்கும். குறிப்பாக விட்டமின் இ, அது போல் வந்து vitamin K, vitamin C, vitamin B12 இதெல்லாமே அதிகமாக இருக்கக்கூடியது. ஸோ நம்ம வளர்கிற குழந்தைங்களுக்கு தேவையான எலும்புகளை வந்து வளர்ச்சி அடைவதற்கும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு அதாவது குழந்தையின்மை வந்து அதாவது குழந்தை பேர் ஏற்படுத்தக்கூடிய அளவுலையும் விட்டமின்ஸ் நிறைய இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் இது என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய கட் பாக்டீரியா அப்படின்னு சொல்லக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை வளர்க்கக்கூடிய தன்மை வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த முருங்கைக்கீரைக்கு இருக்குது. ஸோ இது நம்ம தொடர்ச்சியாக எடுத்துக்கும் போது நம்மளுடைய கட் பாக்டீரியா எஃபெக்டிவாக நல்லா வளர்றதுனால இது உடலுக்கு நல்ல குடல் சார்ந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே சமயத்தில் சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா முருங்கைக்கீரை அப்படியே எடுத்துக்கும் போது அடிக்கடி மலம் கழிக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. நம்ம இந்த Soup மெத்தடில் நம்ம ஸ்பெஷலாக சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் எடுத்துக்கும் போது இது மலச்சிக்கலை நீக்கி கொடுக்கும். அதே சமயத்தில் இது வந்து அடிக்கடி மலம் கழிதல் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து கூட தீர்வு தரக்கூடியதாக இருக்கும். நல்ல எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது, ஞாபக சக்திக்கும் கூட இது பயன்படக்கூடியதாக இருக்கும். இது போன்ற பல்வேறு விதமான அதாவது அதுவும் குறிப்பாக ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கக்கூடியது. ஸோ நமக்கு வந்து ஆன்டி ஏஜிங்காகவும் பயன்படக்கூடிய அளவு இந்த முருங்கைக்கீரை வந்து நமக்கு பயன்படக்கூடியதாக இருக்குது. ஸோ வெளிநாடுகள்லேருந்து மாத்திரைகள் வடிவாக நம்ம எடுத்துக்கிறத விட நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரையை நம்ம Soup மாதிரியோ அல்லது கீரையாகவோ அல்லது பொரியலாவோ உங்களுக்கு எந்த ஃபார்மில் பிடிக்குமோ எடுத்துக்கலாம். இந்த Soup method வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷலாக நம்ம காலையில் எடுத்துக்க சொல்கிறோம். ஓகே, நம்ம இந்த முருங்கைக்கீரை சூப்புக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள்னு பார்த்தோன்னா முருங்கைக்கீரை எடுத்திருக்கோம். அடுத்து கருவேப்பிலை, இது வந்து மரச்செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மஞ்சள் தூள், தக்காளி, பாசிப்பயிறு, மிளகு, ஜீரகம்.
இப்போது நம்ம பாருங்கள், முருங்கை இலை எடுத்திருக்கோம். இதில் வந்து என்னென்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, நம்ம முருங்கை கீரையெல்லாம் நீங்கள் உருவிட்டுருக்க வேண்டாம். நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த குச்சியோட அப்படியே தான் நறுக்கி போட்டிருக்கேன். நம்ம கீரையெல்லாம் உருவ வேண்டாம், அப்படியே இந்த குச்சிகளோட அப்படியே நறுக்கி போட்டிருக்கோம். ஆக்சுவலாக கீரைகளில் இருக்க சத்தை விட இந்த குச்சிகளில் அதிகமான சத்தே இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, டைம் இல்லைன்னு கஷ்டப்பட்டு அந்த கீரையெல்லாம் உருவி எடுத்துகிட்டு அந்த குச்சியெல்லாம் தூக்கி போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம இந்த Soup வைக்கிறதோட மெயின் பர்பஸே இந்த குச்சிகளையும் சேர்த்து நம்ம பயன்படுத்தணுன்றதுக்காக தான். ஸோ நம்ம எல்லாத்தையும் அந்த குச்சிகளோடு சேர்த்து நறுக்கி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கோம். அடுத்து வந்து இதில் இருக்கக்கூடிய பூவையுமே பார்த்தோன்னா அந்த பாருங்கள், வாஷ் பண்ணியாச்சு. அப்படியே வந்து அந்த பூவையுமே இந்த குச்சிகளோடய நம்ம வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். சரியா? அதை என்னால் கட் பண்ண முடியல, அப்படியே போட்டுட்டேன். அடுத்து அதே மாதிரி தான் முருங்கைக்கீரையை கூடவே வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கருவேப்பிலையுமே என்ன பண்ணுறோம் பாருங்கள், நான் இலையாக உருவாமல் அப்படியே இந்த குச்சிகளோடய தான் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த குச்சி எல்லாத்துலேயுமே பார்த்தோன்னா, அதுவும் குறிப்பாக இந்த கருவேப்பிலை முருங்கை ஈர்க்கலையெல்லாம் ஈர்க்குன்னு சொல்லுவாங்க அந்த குச்சிகளை. இந்த கருவேப்பிலை ஈர்க்கு முருங்கை ஈர்க்கலையெல்லாம் அவ்வளோ சத்துக்கள் இருக்கும். குறிப்பாக ஹீமோக்ளோபினை ரைஸ் பண்ணுறதுக்குமே இந்த முருங்கைக்கீரையும் சரி, அதே சமயத்தில் கருவேப்பிலை ரெண்டுமே பயன்படக்கூடியது. இந்த குச்சிகளும் ரொம்பவே நமக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து சின்ன வெங்காயம் வந்து தோல் உரித்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 பீஸ் கிட்ட போட்டிருக்கேன். இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை ஒரு 10 போட்டிருக்கேன். அடுத்து வந்து பூண்டுமே ஒரு 10 பீஸ் இருக்க மாதிரி போட்டிருக்கேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பூண்டு அது போல் இஞ்சி இந்த மாதிரி சின்ன துண்டாக போட்டிருக்கேன். இஞ்சி ரெண்டுமே டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் கொலஸ்ட்ராலை சரி பண்ணுறதுக்குமே இது பயன்படக்கூடியதாக இருக்கும். நம்ம தேவையான அளவு ஜீரகம் எடுத்திருக்கோம். இந்த பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்கோம். இது சீரகம்ன்றது அகத்தை சீர் செய்யக்கூடியது, பித்தத்தை குறைக்கக்கூடியது. ஏன்னா இந்த முருங்கைக்கீரை Soup வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குமே ரொம்ப பயன்படக்கூடியது. அதனால் ஜீரகமே சேர்த்துருக்கோம். இதில் ஒரு 10 மிளகு இருக்க மாதிரி பெப்பர் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து பாசிப்பயிறு, இது நல்ல ப்ரோட்டீன் இருக்கக்கூடியது. அது மாதிரி விட்டமின் சி எல்லாமே நிறைய இருக்கும். ஸோ பாசி பயிராக பாசி பருப்பாக வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் யூஸ்வலாக பாசி பயிர் தான் ஆட் பண்ணிப்பேன். அதுபோல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். மஞ்சள் தூள் வந்து ஒரு 2 சிட்டிகை அளவு. மஞ்சள் தூள் வந்து எப்போவுமே வீட்டில் அரைச்சி பயன்படுத்துங்க. அதில் இருக்கக்கூடிய கற்கமென்ற பொருளுக்காக தான் நம்ம அந்த மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறதே. அது வந்து வெளியில் வாங்கும்போது அதில் ஏதாவது கலரிங் ஏஜென்ட்டோ இல்லை ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும்போது அந்த பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் தூள் எப்போவுமே நீங்கள் வீட்டில் அரைச்சி பயன்படுத்துங்க. அது மாதிரி நம்ம ஒரு தக்க அளவு இந்துப்பை ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கு வந்து நம்ம இந்துப்பை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறோம்.
இப்போ இதை நல்லா ஒரு 2-3 விசில் வந்து நல்லா வேகட்டும். வெந்து அந்த எக்ஸ்ட்ராக்ட்லாம் கிடச்சோடனே அடுத்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு, அதாவது நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்குன்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா தெரியும். கிட்டத்தட்ட நான்வெஜ் சூப் மாதிரியே இருக்கும் அந்த ஸ்மெல் எல்லாமே. இப்போ வந்து இது டைரெக்டாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அந்த முருங்கைக்கீரையோடய சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இல்லை வந்து உங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்காது அப்படின்னா ஃபில்டர் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அது என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஃபஸ்ட் வந்துட்டு அந்த தண்ணி மட்டும் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி வடிச்சிட்டு திரும்ப இதை வந்து ஒரு தடவை கடைஞ்சிட்டோம் அப்படின்னா நல்லா இதில் இருக்கக்கூடிய இது எல்லாமே நல்லா கரைஞ்சிக்கும். இன்னும் கொஞ்சம் இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, சீரகம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை நல்ல ஒரு தடவை கடைஞ்சிக்கலாம். நம்மளோட ரொம்ப ஹெல்த்தியான, டேஸ்டியான, ஆரோக்கியமான ஒரு சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதே சமயத்தில் நம்ம இன்னும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணல அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ நல்லெண்ணெய் என்ன பண்ணுறோம், ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் வந்து இந்த சூப்பில் ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா? 2 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து கொஞ்சம் சூடான சூப் தானே, அதில் ஆட் பண்ணிக்கிறோம். நல்ல செக்கெண்ணெய், மரச்செக்கெண்ணையாக வாங்கிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த கீரையோடய சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை சில பேருக்கு வந்து அந்த மாதிரி எனக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வெறுமனேன்னு அந்த சூப்பை ஃபில்ட்ரு பண்ணி கூட எடுத்துக்கலாம். உங்களோட சௌரியம். ஃபில்ட்ரு பண்ணுறதா இருந்தால் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ இந்த நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதனுடைய முக்கியமான விஷயமே என்னென்னா, நம்ம சாதாரணமாக அப்படியே ஏதோ ஜூஸ் குடிக்கிற மாதிரி கடகடன்னு குடிக்காமல் நம்ம யூஸ்வலாக வந்து ஒரு டீ காஃபியெல்லாம் எப்படி லைக் பண்ணி சிப் பண்ணி குடிப்பீங்க, ஜஸ்ட் லைக் அதே மாதிரி இதே நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து சிப் பண்ணி குடிக்கும்போது இது என்ன பண்ணுன்னா நம்மளோட உமிழ்நீரோட கலந்து அதில் இருக்கக்கூடிய டயலின் என்று சொல்லக்கூடிய என்சைமோட கலந்து போகும்போது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அனைத்து விதமான நன்மைகளும் செய்யக்கூடியதாக இருக்கும். சாதாரணமாக ஒரு பொருள் வந்து பிபி வந்து அதிகமாக இருக்கிறதையும் குறைச்சி அதே சமயத்தில் லோ பிபியாக இருக்குது அப்படின்னாலும் கூட்டி தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருளாக இந்த முருங்கைக்கீரை இருக்குது. ஏன்னா சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா கொலஸ்ட்ரால் கூட இருக்கும், அதே சமயத்தில் வந்து பார்த்தோன்னா பிபி ஹை பிபியாக இருக்கும். ஸோ அவங்களையும் நம்ம இந்த முருங்கைக்கீரை எடுத்துக்க சொல்கிறோம். ஏன் அப்படின்னா நார்மல் பண்ணி தரதுக்காக. சில பேருக்கு எப்போவுமே பார்த்தோன்னா லோ பிபியாகவே இருந்துகிட்ருக்கும். திடீர்னு அவங்களுக்கு ஒரு கிடினஸ் வர்றது, இந்த மாதிரியான சோர்வாக இருக்கிறது இதெல்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அவங்களையும் நம்ம இந்த முருங்கைக்கீரை சூப் தொடர்ச்சியாக எடுக்கும்போது அதை நார்மல் பண்ணி தரக்கூடியதாகவும் இருக்கும். ஹீமோக்ளோபினை வந்து மெயின்டைன் பண்ணி தரதுலையும், ஹீமோக்ளோபின் வந்து ரொம்ப கம்மியாக அனிமிக்காக இருக்கவங்களுக்கு அயன் டெஃபிஷியன்சி அனிமியா இந்த மாதிரியான கண்டிஷன்லையும் இந்த முருங்கைக்கீரை சூப் வந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கும் போது ரொம்ப நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ இதை நம்ம சொன்ன மாதிரி காலையில் எம்டி ஸ்டமக்கில் அந்த சிப் பண்ணி சிப் பண்ணி ஒரு, அதாவது நியர்பை ஒரு 10 minutes to 15 minutes ஆகுது இதை நீங்கள் குடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்போது இது வந்து என்ன பண்ணணும்னா குடலில் முழுமையாக உறிஞ்சப்பட்ட இதனுடைய அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இது ஒவ்வொரு செல்ஸையும் ரெஜுனேட் பண்ணி தரதில் ரொம்ப எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணக்கூடியதாக இருக்கும். இதை நம்ம எடுத்துகிட்டு ஒரு 1/2 an hour வரையிலும் அடுத்த டீயோ காஃபியோ அல்லது ஏதோ மில்கோ எனி இன்டேக்கு, தண்ணீர் தவிர, அதாவது நீங்கள் வந்து வாட்டர் இன்டேக் தவிர மற்ற எந்த விதமான இன்டேக்கும் எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்னா இதனுடைய முழுமையான பெனிஃபிட் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு நன்மை செலுத்தக்கூடிய, அதே சமயத்தில் ரொம்ப சீப்பான பொருளாக இருக்கக்கூடிய, சீப் மீன்ஸ் அதோட ப்ரைஸ் வைஸ் தான் இது வந்து சீப்பாக உள்ளது. பட் இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ஒண்டர்ஃபுல்லான சேஞ்சஸ் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ நீங்களும் இதை தொடர்ச்சியாக ஒரு குறைஞ்சது ஒரு எப்போவுமே ஒரு பொருள் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு 48 டேஸ் அந்த மாதிரி எடுத்துட்டால் ரொம்ப நல்லது செய்யும் அப்படிம்போம். தொடர்ச்சியாக ஒரு 15 டேஸ் எடுக்கும் போதே உங்கள் உடம்புல பல்வேறு விதமான மாற்றங்கள் தரக்கூடியதை நீங்களே ஃபீல் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததோட ஸ்கிப் பண்ணிட்டு போகாமல் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைச்சிது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து அனைத்து உடல் சார்ந்தவங்களுக்கும், அதாவது வாதம், பித்தம், கபம் என உடல் தேகிகள் யாராக இருந்தாலுமே, குழந்தைகள், பெரியவங்க எல்லாருக்குமே நன்மை செய்யக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Thanks for வாட்சிங். சித்தர்கள் வணக்கம்.